1500 கிலோமீட்டரையும் தாண்டி நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கும் இந்தியாவின் முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஒடிசா கடற்கரையில் உள்ள APJ Abdul Kalam தீவில் இருந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவி வெற்றி கண்டதன் மூலம் இந்தியா புதிய சாதனையை படைத்துள்ளது. நம் நாட்டின் பாதுகாப்புக்காக முப்படைகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வான்வெளி பாதுகாப்புக்காக ஏவுகணை சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம் நாட்டில் பிரமோஸ் என அழைக்கப்படும் ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை உள்ளது. இதன் அடுத்த கட்டமாக அதிக தொலைவுக்கு சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வகையில் ஏவுகணைகளை உருவாக்கும் முயற்சியை நம் நாடு மேற்கொண்டது. அந்த வகையில் உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் DRDO மற்றும் பிற தொழில் நிறுவனங்களின் உதவியுடன் நீண்ட தூரம் சென்று இலக்குகளை தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளது. ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் இருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டாக்டர் APJ Abdul Kalam தீவில் இருந்துதான் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை நடைபெற்றது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை திட்டம் முதல் முறையாக நம் நாட்டில் சோதனை செய்து வெற்றியடைந்துள்ளது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையில் இதுவரை ரஷ்யா, சீனா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் தான் வெற்றி கண்டுள்ளன. இதற்கு அடுத்தபடியாக இந்தியாவும் சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி சாதனை படைத்துள்ளது. மேலும் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பது சுமார் 1500 கிலோமீட்டர் தொலைவுக்கும் அப்பால் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டதாக கூறப்படுகிறது. இது ஒலியின் வேகத்தை விட 5 முதல் 25 மடங்கு அதிக வேகத்தில் செல்லக்கூடியது. இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு வினாடியில் 1 முதல் 5 மைல் வேகத்தில் சென்று இலக்கை தாக்கக்கூடியதாகும். இதனை மாக் 5 ஸ்பீடு என்று சொல்வார்கள். இந்த வேகத்தை விட குறைவான ஏவுகணைகள் சப்சோனிக் அல்லது சூப்பர்சோனிக் ஏவுகணை என்பார்கள். இந்த வேகத்தை எட்டும் ஏவுகணைகளை ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பார்கள். மேலும் இந்த ஏவுகணை என்பது பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் வகை ஏவுகணையில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் ரேஞ்ச் என்பது பொதுவாக மணிக்கு 6125 கிலோமீட்டரில் இருந்து மணிக்கு 24,140 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் இருக்கும். இதனால் இந்த ஏவுகணையை இடைமறித்து அழிப்பது என்பது எதிரிகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும். இதனால் சண்டை என்று வந்தால் எதிரி நாட்டை நம் நாட்டில் இருந்து எளிதாக தாக்க முடியும். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பொறுத்தமட்டில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று HGP எனும் ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனங்கள், இன்னொன்று ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள். இதில் HGP என்பது ராக்கெட் பூஸ்டர் மூலம் பாலிஸ்டிக் ஏவுகணை போல் ஏவப்படும். இந்த ஏவுகணை குறிப்பிட்ட தூரத்தை அடைந்த பிறகு பூஸ்டரில் இருந்து பிரிந்து இலக்கை தாக்கும். அதே வேளையில் இன்னொரு வகையான ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை என்பது ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்கள் மூலம் செயல்படும். இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வேகமாக இயங்கினாலும் கூட குறைந்த உயரத்தில்தான் பறக்கும்.
இது தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பக்கத்தின் அறிவிப்பில், இந்த ஏவுகணை சோதனை ஒரு வரலாற்று சாதனை. டிஆர்டிஓ உருவாக்கியுள்ள இந்த ஏவுகணை 1500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வரை பல்வேறு பேலோடுகளை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற முக்கியமான மற்றும் இராணுவ தொழில்நுட்பங்களின் திறன்களை கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளின் குழுவில் இந்தியாவை இது சேர்த்துள்ளது. இந்த வெற்றிகரமான சோதனைக்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், ஆயுதப்படைகள் மற்றும் தொழில்துறையினருக்கு பாராட்டுகள் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா BuyMote. இந்த பைமோட்டில் டெய்லி கிராசரிஸ்லேருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் கிடைக்கும். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.